வணக்கம். ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் அலகு 1. அலகு 1 எமது நல்வாழ்வு. தரம் 4 தரம் 5 ஆகிய சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள்ல முதலாவது அலகாக இந்த எமது நல்வாழ்வு அமைகின்றது. எமது நல்வாழ்வு தரம் 4 தரம் 5 உள்ள பகுதிகளை கொண்டதாக இந்த வீடியோ அமைந்திருக்கின்றது. அத்துடன் புலமை பரீட்சைக்கு வினாக்கள் வரக்கூடிய பகுதிகளைத்தான் உள்ளடக்கியதாக இந்த வீடியோ அமையப்பெற்றுள்ளது. நாம் இந்த பாடத்துக்குள் செல்வோம். சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரம் புதிய பாடத்திட்டம், அதாவது 2020ஆம் ஆண்டிலிருந்து புதிய பாடத்திட்டம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து சூரிய நமஸ்காரத்தின் படிமுறைகள் 12 தான் வழங்கப்பட்டிருக்கு. இந்த 12 படிமுறைகளும் வித்தியாசமாக அமையப்பெற்றிருக்கின்றது. அந்த 12 படிமுறைகளையும் நாங்கள் பார்த்து கொள்ளுவோம். முதலாம் படியை பாருங்கள். இரண்டாம் படியை பாருங்கள். மூன்றாம் படியை பாருங்கள். நான்காம் படியை பாருங்கள். ஐந்தாம் படியை பாருங்கள். ஆறாம் படியை பாருங்கள். ஏழாம் படியை பாருங்கள். எட்டாம் படியை பாருங்கள். ஒன்பதாம் படியை பாருங்கள். பத்தாம் படியை பாருங்கள். 11ஆம் படியை பாருங்கள். 12ஆம் படிமுறையை பாருங்கள். இந்த 12ஆம் படிமுறை இதில் தரப்பட்ட படம் போல் அமையாது. இரண்டு கைகளும் பக்கப்பாட்டில வைத்திருப்பதாக, சாதாரண நிலையில நிற்பதாக படம் அமையும். அதை நீங்க தேடி பெறுங்க. அப்பத்தான் நீங்க அந்த சூரிய நமஸ்காரத்தை விளங்கிக் கொள்வதற்காக வழங்கப்பட்டிருக்கு. எனவே சூரிய நமஸ்காரத்தின் படிமுறை 12. இந்த சூரிய நமஸ்காரத்தின் 12 படிமுறைகளையும் நீங்கள் காலை வேளையில மாணவராகிய நீங்க செய்வதனூடாக உடல் ஆரோக்கியம், உள ஆரோக்கியம், மகிழ்ச்சி, கல்வியில் ஆர்வம் ஏற்படுதல் என்பவற்றை வளரும். எனவே நீங்க அதிகாலையில் எழும்பும் சிறுவர்களாகிய நீங்கள் சூரிய நமஸ்காரத்தை படிமுறை ரீதியாக செய்து கொள்ள வேணும். எனவே இந்த சூரிய நமஸ்காரத்தின் 12 படிமுறைகளையும் நாங்கள் ஒரே மாதிரி பார்ப்போம். ஒரே படத்துல அப்படியே பார்த்து கொள்ளுவோம். பாருங்கள், இது முதலாம் படி, இரண்டாம் படி, மூன்றாம் படி, நான்காம் படி, ஐந்தாம் படி, ஆறாம் படி, ஏழாம் படி, எட்டாம் படி, ஒன்பதாம் படி, 10ஆம் படி, 11ஆம் படி. 12ஆம் படிமுறை நான் உங்களுக்கு சொன்னேன் முதலே. இந்த 12ஆம் படிமுறை முதலாம் படிமுறையில நிற்பவர் போல் சாதாரணமாக கையை கீழே விடுதல் வேண்டும். சாதாரணமாக கையை கீழே விட்டு நிற்பதான் 12ஆம் படிமுறை. அது உங்களுக்கு தரப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதை தேடி பெறுவதனூடாகத்தான் நீங்கள் உங்களுடைய அறிவு வளரும் என தேடல் வேண்டும். இதுல பாருங்க, இந்த சூரிய நமஸ்காரத்தின் 12 படிமுறையிலையும் ஒத்த படிமுறைகள் இருக்கு. பாருங்க, இரண்டாம் படிமுறையும் 11ஆம் படிமுறையும் ஒரே மாதிரியான செயற்பாடு காணப்படுகிறது. நீங்கள் அவதானித்து பாருங்க, இரண்டாம் படிமுறையும் 11ஆம் படிமுறையும் ஒரே மாதிரியான செயற்பாடு. அதே போல பாருங்க, மூன்றாம் படிமுறையும் 10ஆம் படிமுறையும் செயற்பாடு ஒரே மாதிரி இருக்குது. அதை நீங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். ஒரே மாதிரியாக அது அமைய பெற்றிருக்கு. அத்தோடு எட்டாம் படிமுறையும் ஐந்தாம் படிமுறையும் அதே போல் அமைய பெற்றிருப்பதை நீங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள். அதே போல் அவதானித்து கொள்ளுங்கள். எனவே படிமுறை ஒரே மாதிரி இருப்பதை நீங்கள் அவதானித்து கொள்ள வேண்டும். மற்றதெல்லாம் வெவ்வேறு படிமுறைகளாகவே காணப்படுகின்றது. அதனை நீங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். எனவே சூரிய நமஸ்காரத்தின் 12 படிமுறையை ஒழுங்குல செய்வதோடு நீங்கள் அதிகாலை செய்வதன் மூலம் உடல் உள ஆரோக்கியம், உடலுக்கு மகிழ்ச்சி என்பவற்றை ஏற்படுத்துவதோடு உங்களோட கல்வியும் வளர்வதற்கு இந்த சூரிய நமஸ்காரம் பெரும் பங்கை செய்யும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அடுத்து நாங்கள் பார்ப்போம், இந்த சூரிய நமஸ்காரம் சம்பந்தமான சில கேள்விகளை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். வினாக்களை, சில வினாக்கள் என்னன்னு சொன்னா சிலாக்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். இந்த சூரிய நமஸ்காரம் 12 படிமுறையா 13 படிமுறையான்றது குழப்பம். அது பழைய பாடத்திட்டத்தில் 13 படிமுறை, அதன் படிமுறைகள் வேற. புதிய பாடத்திட்டத்துல புதிய பாடத்திட்டத்துக்கு அமைவான வீடியோ தான் இது. புதிய பாடத்திட்டத்துல 12 படிமுறை, அதற்குரிய படிமுறை தரப்பட்டுள்ளது. 12ஆம் படிமுறை உங்களுக்கு விளக்கமாக சொல்லப்பட்டது, தேடி பெற்று கொள்ள வேண்டும். எனவே கேள்விக்கு நாங்கள் வருவோம். முதலாவது கேள்வி, சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய வேளை அது?
காலை வேளை.
காலை வேளை.
வேளை.
சூரிய நமஸ்காரத்தின் படிமுறைகள் எத்தனை?
12.
சூரிய நமஸ்காரத்தை நாங்கள் செய்வதனூடாக ஏற்படும் நன்மைகள்.
படிப்பவற்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். உடலில் புத்துணர்ச்சி ஏற்படும். துரிதமாகவும் விரைவாகவும் வேலை செய்யும் ஆற்றல் கிடைக்கும். உடலை வளைத்து கொள்ளும் ஆற்றல் கிடைக்கும்.
எனவே நாங்கள் சூரிய நமஸ்காரத்தை செய்கின்ற நன்மைகள் இவ்வாறு பல்வேறு உண்டு. நீங்கள் அதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அடுத்த பகுதிக்கு நாங்கள் எமது நல்வாழ்வு அடுத்த பகுதிக்கு செல்வோம்.
அடுத்து நாங்கள் தியான செயற்பாட்டுக்கு செல்வோம். இந்த தியான செயற்பாடுகள் 5 படிமுறைகளை கொண்டுள்ளது. தியான செயற்பாடு செய்வதன் நோக்கம் உடல் ரீதியாக ஏற்படுகின்ற உற்சாகத்தை ஏற்படுத்துவதற்காக சூரிய நமஸ்காரம் அமைவது போல் உள மனம் சார்ந்த விடயங்கள், உடம் மனம் அமைதியுற மகிழ்ச்சி அடைய குழப்பமில்லாத ஒரு மனம் உருவாவதற்கு இந்த தியான செயற்பாடுகள் உதவுகின்றது. இந்த தியான செயற்பாடுகளை நாங்கள் காலையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் முதல் செய்வதன் ஊடாக ஒவ்வொரு நாளும் எமது உள்ளம் அமைதியுற்று மற்றவர்களோடு அன்பாகவும் பண்பாகவும் அன்புள்ள பேச்சுக்களை பேசுவதாகவும் அமையும். அத்துடன் மற்றவர்களுடைய சண்டையோ என்ன விட்டு கொடுக்க மனப்பாங்கோ அல்லது பொறாமைப்படுற எண்ணங்கள் தவிர்க்கப்படும். எனவே நாங்கள் தியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக செய்து கொள்ள வேண்டும். இந்த தியான செயற்பாடு முதலாவது படிமுறையை பார்ப்போம். முதலாவது படிமுறை உடலை தளர்த்துதல். முதலாவது படிமுறை என்ன?
உடலை தளர்த்துதல்.
உடலை தளர்த்துற விஷயங்களை பார்த்து கொள்ளுங்க. நான் எனது உடலை தளர்த்தி கொள்கின்றேன். எனது கை கால்களை தளர்த்தி கொள்கின்றேன். எனது தலை தளர்ந்து விட்டது. எனது மார்பு நெஞ்சு தளர்ந்து விட்டது. எனது முழு உடலும் தளர்ந்து விட்டது. எனது முழு உடலும் தளர்ந்து விட்டது. அப்ப உடலை தளர்த்துற செயற்பாடுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உள்மூச்செடுத்து வெளிமூச்சு விடுதல். உள்மூச்செடுத்து வெளிமூச்சு விடுதல் என்ற செயற்பாட்டை நீங்க செய்ய வேண்டும். எனவே படிமுறை ஒன்றுல உடலை தளர்த்துதல். அடுத்த படிமுறை 2க்கு போவோம். படிமுறை 2 உள்ளத்தை தளர்த்துதல். உள்ளத்தை என்று சொன்னா மனதை தளர்த்துதல் சொல்றது. மனதை தளர்த்துதல்னு சொல்லலாம். மனதை தளர்த்துறதுல விஷயங்களை பார்த்து கொள்வோம் என்னென்னு. இரண்டாவது படிமுறை என்ன?
உள்ளத்தை தளர்த்துதல்.
தூரத்தை கேட்கும் ஒலிகளை செவி மடுக்கின்றேன். தூரத்துல ஒலிக்கிற ஒலிகள், ஒலி சத்தங்களை, அது பறவைன்ற சத்தமா இருக்கலாம் அல்லது வேறு சத்தங்களா இருக்கலாம், அதை நாங்கள் செவிமடுத்து கொள்றது. அடுத்த விஷயத்தை பார்ப்போம். நான் சுற்றுப்புற ஒலிகளை நன்கு செவிமடுக்கிறேன். நீங்க இருக்கிற சுற்றுப்புற வீடுகளோ வீட்டை சுற்றியுள்ள புற சூழல்களோ உள்ள ஒலிகளை செவிமடுக்கின்றேன். அருகே கேட்கும் ஒலிகளை செவிமடுக்கின்றேன். எனது இதய துடிப்பை செவிமடுக்கின்றேன். எனது இதய துடிப்பை செவிமடுக்கின்றேன். எனது சுவாசத்தை செவிமடுக்கின்றேன். எனது எண்ணங்களை தளர்த்துகின்றேன். எனது எண்ணங்களை தளர்த்துகின்றேன். எனது உள்ளம் அமைதி பெறுகிறது. உள்ளம் அமைதி பெறுகிறது. அமைதி கிடைக்கட்டும், உள்ளம் இவற்றை உணரட்டும். அமைதி நிலைக்கட்டும், அமைதி நிலைக்கட்டும், உள்ளம் இவற்றை உணரட்டும்.
எண்ணங்கள் நல்லவையாகட்டும், எண்ணங்கள் நல்லவையாகட்டும், எண்ணங்கள் நல்லவையாகட்டும். உள்ளத்தை தளர்த்துற விடயங்கள்ல இதுகளை நாங்கள் என்ன செய்யணும்னா செயற்பாட்டு ரீதியாக செய்து கொள்வோம். படிமுறை 2 என்ன?
தளர்த்து.
உள்ளத்தை தளர்த்துதல்.
தளர்த்து.
அடுத்த படிமுறை 3க்கு போவோம். படிமுறை 3 மன உறுதி. அல்ல மன உறுதியை வேறு எவ்வாறு கூறலாம்?
திட சித்தம்.
திட சித்தம் என்றும் சொல்லலாம். மன உறுதியை திட சித்தம் என்றும் சொல்லலாம். மன உறுதியை திட சித்தம் என்றும் சொல்லலாம். மன உறுதிக்கு செல்வோம். முதலாவது விஷயம், நான் இவ்வாறு மன உறுதி பூண்கின்றேன். நான் பெற்ற உள அமைதியை எனது நண்பர்களுக்கும் பகிர்கின்றேன். இப்ப நான் செய்கிற உள ரீதியாக அமைதி பெற்றதை எனது நண்பர்களும் பெற வேணும் என்றதை நீங்கள் எண்ணத்தில் கொள்ள வேணும். அடுத்து, நான் பெற்ற உள அமைதியை எனது குடும்பத்தினருக்கும் பகிர்கின்றேன். குடும்பத்துக்கும் போய் சேரணும் என்று எண்ண வேணும். நான் பெற்ற உள அமைதியை எனது பாடசாலை உள்ளோருக்கும் பகிர்கின்றேன். இந்த எமது நல்வாழ்வு இந்த வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகள் பொறுப்புகள், அதே மாதிரி என்ன நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை பொறுப்புகள், வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை பொறுப்புகளையும் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். என்ன மன உறுதியில பாருங்க, நான் இவ்வாறு மன உறுதி பூண்கின்றேன். நான் பெற்ற உள அமைதியை யாரும் பெற வேண்டும்? நண்பர்களும் பெற வேண்டும். நான் பெற்ற அமைதியை யாரும் பெற வேண்டும்?
குடும்பத்தை.
குடும்பத்தாரும் பெற வேண்டும். நான் பெற்ற அமைதியை யார் பெற வேண்டும்?
பாடசாலையில்.
பாடசாலையும் பெற வேண்டும் என்று நான் மன உறுதியாக கொள்கின்றேன். அப்ப படிமுறை 3ல மன உறுதி சம்பந்தமான விடயம். அடுத்து பாருங்க, நான் பெற்ற உள்ள அமைதியை முழு முழு அமைதியை முழு நாட்டுக்கும் பகிர்ந்தேன். எமது நாடு இலங்கை நாட்டுக்கு முழு மக்களுக்காக நான் அர்ப்பணம் செய்கின்றேன் என்று மன உறுதி உள வேண்டும். இது மன உறுதியின் செயற்பாடுகள். அடுத்து, நான் எனது வீட்டுக்கு ஒளி யாவேன். நான் எனது வீட்டுக்கு ஒளியாவேன். இது மன உறுதியின் செயற்பாடாக அமைகின்றது. மூன்றாம் படிமுறை. அடுத்து பாருங்க, நான் பாடசாலைக்கு ஒளி யாவேன். நான் பாடசாலைக்கு ஒளி யாவேன். நான் முழு நாட்டுக்கும் ஒளி ஆவேன் என்ற எண்ண மன உறுதிகளை நாங்கள் என்ன செய்யணும்? கொண்டிருக்க வேணும். இது மன உறுதிகளை வரும். அடுத்த படிமுறைக்கு போவோம். நான்காம் படிமுறையை பிரார்த்தனை என்று சொல்வோம். பிரார்த்தனையை வேண்டுதல் என்றும் கூறலாம். பிரார்த்தனை என்னென்று?
வேண்டுதல் என்றும் கூறல்.
வேண்டுதல் என்றும் கூறலாம்.
கூறல்.
பிரார்த்தனை எவ்வாறு கூறலாம்?
வேண்டுதல்.
வேண்டுதல் என்றும் கூறலாம்.
கூறல்.
நான் இவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றேன், நான் இவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றேன். எனது உள்ளத்தின் அமைதியை எனது நண்பர்களும் உணரட்டும். எனது உள்ளத்தின் அமைதியை எனது நண்பர்களும் உணரட்டும். எனது வீட்டாரும் உணரட்டும், வீட்டாரும் உணரட்டும். பிரார்த்தனை என்ற செயற்பாடுகள் அமைகின்றது. அடுத்து எனது பாடசாலையினரும் உணரட்டும், பாடசாலையினரும் உணரட்டும் பிரார்த்தனை என்ற செயற்பாடாக. அடுத்து படிமுறை 5, இதான் இறுதி படிமுறை. மலர்வு. நான் இவ்வாறு மலர்கின்றேன், நான் இவ்வாறு மலர்கின்றேன். நான் பெற்ற அமைதியை எனது நண்பர்களுக்கும் என்னால் பகிர்ந்தளிக்க முடியும். எனது உள்ள அமைதியை எனது வீட்டாருக்கும் என்னால் பகிர்ந்தளிக்க முடியும். ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க என்னால் முடியும். எல்லாவற்றிலும் என்னால் வெற்றி பெற முடியும் என்று மலர்வு ரீதியாக நாங்கள் செய்து கொள்ளணும். இது மன ரீதியாக நீங்கள் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துகிற செயற்பாடு. இறுதியில நான் இவ்வாறு மலர்கின்றேன், நான் பெற்ற அமைதியை எனது நண்பர்களுக்கும் என்னால் பகிர்ந்தளிக்க முடியும். எனது உள அமைதியை எனது வீட்டாருக்கும் என்னால் பகிர்ந்தளிக்க முடியும். ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க என்னால் முடியும். எல்லாவற்றிலும் என்னால் வெற்றி பெற முடியும். எனவே இந்த தியான செயற்பாடுகள் எத்தனை படிமுறையை கொண்டிருக்கு?
5.
ஐந்து படிமுறை. எத்தனை படிமுறை?
5.
எத்தனை படிமுறை?
5.
5 படிமுறையை கொண்டிருக்கும். எத்தனை படிமுறை?
5.
5. 5 படிமுறையை ஒழுங்காக கூறவும்.
உடலை தளர்த்துதல், மனதை தளர்த்துதல், உள்ளத்தை தளர்த்துதல் என்றும் கூறலாம். மன உறுதி, திடசித்தம் என்றும் கூறலாம். வேண்டுதல், பிரார்த்தனை என்றும் கூறலாம். மலர்வு, உதிப்பு என்றும் கூறலாம்.
மலர்வை உதிப்பென்றும் கூறலாம். எனவே மலர்வு சம்பந்தமான விடயம் இது. அப்ப தியான செயற்பாட்டின் முக்கிய பகுதிகளாக இந்த 5 படிமுறையும் அமைகின்றது. உடலை தளர்த்துதல், மனதை தளர்த்துதல், மன உறுதி, பிரார்த்தனை, மலர்வு என்று 5 படிமுறைகளை கொண்டு இருக்குது. அடுத்து இதுல பாருங்க, மலர்வுல கடைசி விஷயத்தையும் பார்ப்போம். முழு உலகையும் என்னால் வெற்றி கொள்ள முடியும். உங்களுடைய இருக்கிற ஒரு இலட்சியமாக இந்த உலகம், முழு உலகையும் என்னால் வெற்றி கொள்ள முடியும். உலக ரீதியாக நீங்கள் பல சரித்திரங்களை செய்வதற்கான ஒரு மலர்வை நீங்க மலர்ந்து கொள்ள வேண்டும். எனவே உலக ரீதியாக உங்களால் விஞ்ஞானியாக முடியும், இல்லாட்டி ஒரு மருத்துவராக முடியும். உலக நாடுகளுக்கு ஒரு விஞ்ஞானியாக அமைவதோடு மருத்துவராகவும், விளையாட்டு ரீதியாக ஒலிம்பிக்கில் உங்களால் சாதிக்க முடியும். எனவே முழு உலகையும் என்னால் வெற்றி கொள்ள முடியும் என்பது தியான. எனவே தியான செயற்பாடுகள் எத்தனை படிமுறை?
5.
5. 5 படிமுறைகளும்
உடலை தளர்த்துதல், உள்ளத்தை தளர்த்துதல், மனதை தளர்த்துதல் என்றும் கூறலாம். மன உறுதி திடசித்தம் என்றும் கூறலாம். பிரார்த்தனை வேண்டுதல் என்றும் கூறலாம். உதிர்ப்பு மலர்வு என்றும் கூறலாம்.
எனவே தியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்து கொண்டோம். அடுத்த பகுதிக்கு செல்வோம். அடுத்து முகபாவனை, சிரிப்பு. பாருங்க, சிரிப்பென்ற முகபாவனை முதலில் தரப்பட்டுள்ளது. இந்த குறியீட்டை போட்டும் கேள்வி கேட்கிற வாய்ப்பு உண்டு. அடுத்த சிரிப்பென்ற முகபாவனை, இந்த சிரிப்பு என்பது சந்தோஷமான முகபாவனை. இந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் ஒரு கதை சொல்றேன், பிள்ளைகளே அவதானமாக கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு குடும்பத்துல இரண்டு பிள்ளைகளா, ஒரு குடும்பத்துல இரண்டு பிள்ளைகளா. ஒரு பிள்ளைக்கு பேரு மூளை, மற்ற பிள்ளைக்கு பேரு உனக்கு என்ன. ரெண்டு பிள்ளை இருக்கா, ஒரு பிள்ளைக்கு மூளை, அடுத்த பிள்ளைக்கு என்ன பேரு? உனக்கு என்ன. அவ உனக்கு என்னன்ற பிள்ளைதானா மூத்த பிள்ளை. அந்த மூத்த பிள்ளைய நாங்கள் பாடசாலைக்கு சேர்ப்பதற்காக, அந்த பிள்ளைகளை சேர்ப்பதற்காக பெற்றோர்கள் என்ன செய்யணும் என்று சொன்னா கூட்டிக் கொண்டு போய் பாடசாலை சேர்த்தாகலாம். பாடசாலைக்கு அவர் சேர்த்த பிறகு பாடசாலை வகுப்பாசிரியர் கேட்டாராம், மாணவனே உங்களுக்கு என்ன பெயர் என்று கேட்க மாணவன் எழும்பி சொன்னானாம், உனக்கு என்ன. ஆசிரியர் மீண்டும் என்ன செய்தார் என்று சொன்னா, பிள்ளையே உமக்கு என்ன பெயர் என்று கேட்க உனக்கு என்ன. திருப்பி ஆசிரியர் கேட்க அவர் என்ன பதில் சொன்னார்? உனக்கு என்ன. அப்ப ஆசிரியருக்கு என்ன செய்தார்னு சொன்னா, இவர் எனக்கு உனக்கு என்ன உனக்கு என்னன்னு என்ன பேசுறார் போலடாக்கு என்று கோபப்பட்டு அதிபர்கிட்ட கொண்டே விட்டாராம். அப்ப அதிபர் சொன்னாராம், ஆசிரியர் உங்களுக்கு அன்பாக கேட்க தெரியாது பிள்ளைகிட்ட பேரை, அப்ப அவர் இப்படித்தான் சொல்லுவார், இல்ல நான் கேட்கிறேன் என்று கேட்டாராம். அதிபர் கேட்டாராம், தம்பி உமக்கு என்ன பேர்? உனக்கு என்னன்னு பதிலளிச்சாலாம். திருப்பி அதிபர் கேட்டாராம், தம்பி உமக்கு என்ன பேர்? உனக்கு என்ன? இவ்வாறு பல தடவை கேட்ட போதும் உனக்கு என்ன உனக்கு என்ன என்று பதில கூறிக்கொண்டு இருந்தார். அப்ப மாணவனிட்ட சொன்னார், அடுத்த நாள் வரும்போது உன்னுடைய பெற்றோரை கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று கூறினோன்னு மாணவன் என்ன செய்தானாம், தந்தையை கூட்டிக் கொண்டு வந்தாராம்.
தந்தையை கூட்டிக் கொண்டு வந்தார். தந்தையிடம் கேட்டாராம் அந்த மாணவன் தந்தையிட்ட அதிபர், உங்களுடைய மகனுக்கு என்ன பெயர்? அப்ப தந்தை சொன்னாராம், உனக்கு என்ன? திருப்பியும் கேட்டாராம், உங்களுடைய மகனுக்கு என்ன பெயர், உனக்கு என்ன? அதிபருக்கு கடும் கோபம் வந்துட்டாம். இந்த குடும்பமே ஒரு பைத்திய குடும்பம் என்று கோபப்பட்டு கண்டபடி எல்லாம் ஏசி போட்டு, உங்களுடைய மகனுக்கும் உங்களுக்கும் மூளையில எந்த அறிவும் இல்லை, மூளையில எந்த அறிவும் இல்லை என்றா தந்தை சொன்னாராம், மூளை வீட்டை நிக்குது. அப்ப அதிபர் இதே வீட்டை போங்கொண்டு கலைச்சு விட்டாராம். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குன்னா ஒரு மகிழ்ச்சியான கதை. இங்க இவை சொன்னப்பட்ட கேட்ட மாணவனை கேட்டதற்கு அவர் பெயர் தான் சொன்னார். அவருக்கு உனக்கு என்ன பெயர்? உங்களுக்கு மூளையே இல்லைன்னு சொல்ல தந்தை என்ன சொல்ற, மூளை வீட்டை நிற்கண்டு அடுத்த மகன் வீட்டை நிற்கிறான். ஒரு சந்தோஷமான இது நீங்க சிரித்துக் கொள்ளுங்கள். அப்ப சிரிப்பண்ட முகபாவனை இது. அடுத்த முகபாவனை பார்ப்போம். நடுநிலையான முகபாவனை. நடுநிலையான முக பாவனை. அடுத்து சோகமான முக பாவனை. பாருங்க புள்ள எவ்வளவு சோகமா இருக்குண்டு. சோகமா இருக்கிறதுக்கான காரணம் என்னென்றா, உங்கள் உடல் ரீதியாக உள ரீதியாக மன அமைதியை பெறுவது இல்லை. படிப்பதற்காக, படிப்பதை யாருக்காக படிக்கிறது? உங்களுக்காக படிக்கிறது, இந்த சமூகத்துக்காக படிப்பது, இந்த நாட்டுக்காக நீங்க செய்ய வேண்டிய சேவைகள், நீங்கள் ஒரு காலத்தில் நல்லதாக இருப்பதற்காக நீங்க படிக்கிறது. எனவே பெற்றோர் சொல்வதும் ஆசிரியர் சொல்வதும் மேனிய முதியோர்கள் சொல்வதை நீங்க கேட்டு அதற்கேற்ற கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே முகபாவனை மூன்றை முறை தடவையில பார்ப்போம். சோகம், நடுநிலை, சிரிப்பு. பார்த்துக்கொள்ளும். முகபாவனை குறியீட்டையும் பார்த்துக் கொள்ளுங்க. அந்த படத்துல இருக்கிறார்கள் எவ்வாறான அந்த முகபாவனை வைத்திருக்கிறார்கள் என்றதையும் பாரு. அடுத்த விடயம், எம்மிடம் இருக்க வேண்டிய நல்லொழுக்கம். ஒரு கல்வி கற்பது எதற்காண்டு கேட்டா, அது ஒரு நல்ல மனிதராக, நல்லொரு நல்லொழுக்கமுள்ள மனிதராக வளர்வதற்குத்தான் இந்த கல்வி உதவுகின்றது. உங்களுடைய கல்வியை பயன்படுத்தி நல்லதுகளை நீங்க செய்வதோடு ஒரு காலத்துல நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறந்த ஒரு மனிதனாக இருக்க எங்களுக்கு நல்லொழுக்கம் உதவுகின்றது.
எனவே மாணவர்களாகிய நீங்கள் சிறு வயதிலிருந்து நல்லொழுக்கங்களை பற்றுக்கொள்ள பெற்றோர் சொல் கேட்டு நடப்போம். பெற்றோர்கள் உங்களுக்கு படியுங்க படியுங்க என்று பேசுவார்கள். உங்களுடைய நலனுக்காக பேசுகிறார்கள் என்பது உங்களுக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெற்றோர்கள் தாங்கள் படிக்காமல் விட்டாலும் என்னுடைய பிள்ளை ஏதாவது கஷ்டப்பட்டாவது படித்து முன்னேற வேண்டும், நாங்க கஷ்டப்படுற மாதிரி எங்களுடைய பிள்ளைகளும் கஷ்டப்படக்கூடாது என்ற எண்ணம் அவர்களிடம் உண்டு. எனவே பெற்றோர்கள் சொல்ற சொல்படி நீங்க கேட்டு படிப்பதோடு அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய கட்டாயம் இருக்க வேண்டிய நல்லொழுக்கம். ஆசிரியரை மதித்து நடப்போம். ஆசிரியர்களும் அவ்வாறுதான். உங்களுக்கு தூண்கள் போன்று அமைகின்ற இந்த ஆசிரியர் உங்களுக்கு நல்ல வழி புகட்டும் போது நல்ல வழியை ஏற்றுக்கொண்டு அவர்களின் வழிக்கு நீங்க சென்று அவர்களைப் போல ஆவதோடு இன்னும் பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும். இந்த ஆசிரியர்கள் சொல்படி மதித்து நடக்க வேண்டும். பெற்றோரை பேணுவோம். அடுத்த மூன்றாவது விடயம் என்னென்னா பெரியோரை பேணுவோம். பெரியோர் என்று சொல்றோம், முதியவர்கள்ல இருந்து சிறுவர்கள்ல இருந்து பெரியோர்களை இந்த என்ன பேண வேண்டியது உங்களுடைய இன்சொல் பேசுவோம். ஒரு மாணவர்களிடம் நீங்கள் உங்களுடைய பாடசாலை சகபாடியா இருக்கலாம், மாணவர்களை நாங்கள் பேசும்போது மாணவர்களை வாங்கோ போங்கோ இருங்கோ அமருங்கோ என்ற எண்ணங்கள் உள்ள வார்த்தைகளாகவும், பெற்றோர்கள் உங்களுடைய தம்பிமார் இருக்கலாம், தங்கச்சிமார் இருக்கலாம், அக்காமார் இருக்கலாம், அண்ணாக்கள் இருக்கலாம், அவர்களோடு இனிமையான சொற்களை பேசுவது உங்களிடம் இருக்க வேண்டிய நல்லொழுக்கம். இன்சொல் பேசுறது. உண்மை பேசுவோம். எப்போதும் நாங்கள் உண்மை பேச வேண்டும். சந்தர்ப்பத்துக்கு நாங்கள் பொய் சொல்லலாம். எவ்வாறாண்டா ஒரு கதை ஒன்று சொல்றேன். ஒரு கொடியவன் ஒரு நல்லவனை துரத்தி கொண்டு வெட்ட வருகின்றான். ஒரு கொடியவன் நல்லவனை துரத்தி வெட்ட வருகின்றான். உங்களுடைய வீட்டில் அந்த நல்லவன் ஒளிந்து விட்டான். அந்த நேரத்தில் அந்த கொடியவன் வந்து உங்களிடம் கேட்கின்றான், அந்த இங்க வந்தவரை நீங்க கண்டீர்களா? இங்க வந்தவரை நான் துரத்தி ஓடி வந்தவரை கண்டீர்களா என்று கேட்கும் போது நீங்க கட்டாயம் அங்க நாங்க பொய் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னா அப்போ சொல்லா விட்டால் அவன் எங்களை வீட்டுக்கு முன்னாலே அதை வெட்டி கொண்டு விடுவான் அந்த மனிதனை. எனவே நாங்கள் அந்த நேரத்தில் பொய் சொல்ல வேண்டும். அவர் எவ்வாறு ஓடுகின்றார், இந்த வழியாக ஓடுகின்றார், எனவே அந்த வழியாக ஓடுகின்றார் என்று அவரை திசை திருப்பி அனுப்பிவிட்டு இவரை காப்பாற்ற வேண்டும். எனவே சந்தர்ப்பத்துக்கு பொய் சொல்லலாம், ஆனால் வாழ்க்கையே பொய்யாக கூறக்கூடாது. எனவே பெற்றோர், ஆசிரியர், உங்களுடன் முதியவர்கள் அனைவருக்கும் உண்மை பேசுவது உங்களுடைய சிறந்த பழக்கமாக கருதி கொள்ளப்படும். அடுத்து முதியோர், குழந்தைகள், மன மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியோர், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்குவோம்.
அவர்களை மதித்து நடக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் சொல்றது யாருன்னு சொன்ன இந்த விசேட கல்வி சார்ந்த மாணவர்கள், அவர்களிடம் இருக்கின்ற திறமை உங்களுக்கு மேலான திறமைகள் அவர்களிடம் உண்டு. அவர்களை பேணி அவர்கள் செல்கின்ற இடமோ அவர்களுக்கு உதவிக்கரமோ மாற்றுத்திறனாளிகள் உள்ள இல்லங்களுக்கு உங்களால் பெற்றோர்களை வழிபடுத்தி பணம் கொடுத்தாலோ அல்லது பொருட்களை கொடுத்தாலோ இதுகளை செய்ய வேண்டும். எனவே எம்மிடம் இருக்க வேண்டிய நல்லொழுக்கங்களாக இவை அமைகின்றது. அடுத்தது என்ன, உணவு உண்ண முன் கை கழுவுவோம். உணவு உண்ண முன் கை கழுவுவோம். நேரத்தை கடைபிடிப்போம். நான் உணவு உண்ண முன்னும் கை கழுவ வேணும். இறைவனை பிரார்த்தனை செய்து சாப்பிட வேண்டும். உணவு உண்ணும் போது கதைக்க கூடாது. இதெல்லாம் நாங்கள் பின்பற்றி கொள்ள வேண்டும். நேரத்தை கடைபிடிப்போம். நாங்கள் பாடசாலைக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல வேண்டும். கல்வி கற்பதற்காக குறிப்பிட்ட நேரங்களை ஒதுக்கி அந்த நேரத்தை கல்வி கற்க வேண்டும். எனவே எம்மிடம் இருக்க வேண்டிய நல்லொழுக்கம் இன்னும் பல உண்டு. உங்களுடைய பெற்றோர்களிடம் உங்களுடைய ஆசிரியர்களிடம் கூறுவார்கள், பெற்றோர் ஆசிரியர்கள் கூறுவார்கள். அதனை நீங்க கேட்டு நல்லொரு மனிதராக கல்வி கற்பது மட்டும் போதாது, நல்லொரு மனிதராக உருவாக வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. கல்வியை கற்று பரீட்சையில் வெற்றியடைவது முக்கியமானதல்ல. அந்த கல்வி கற்று நீங்கள் ஒரு காலத்தில் அந்த கல்வியால் மற்றவர்களுக்கு ஒரு பிரயோசனமாக உள்ளவர்களாக, அதை மற்றவர்களுக்கு ஒரு உதவிகரமாக இருப்பவர்களாக இருந்தால் தான் நீங்கள் கல்வி கற்றதில் அந்த கல்வி கற்றதின் நன்மை ஏற்படும். எனவே உங்களுடைய கல்வியை சிறந்த முறையில் செயற்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே எமது நல்வாழ்வு என்னும் பாடம் இத்துடன் நிறைவடைகின்றது. அடுத்த பாடமாகிய நாம் இலங்கையர் என்னும் பாடத்தில் அது ஒரு பெரிய பாடமாக அமையும். எனவே அந்த பாடத்தில் நான் உங்களை சந்தித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம் பிள்ளைகளே. இந்த வீடியோவை நீங்க திருப்பி போட்டு பார்ப்பதனூடாக உங்களுடைய நல்லொழுக்கங்களும் தியான செயற்பாடு, சூரிய நமஸ்காரம், முக பாவனை, உங்களிடம் இருக்க வேண்டிய நல்லொழுக்கங்களையும் கடைபிடித்து சிறந்த மனிதராக இருக்க வேண்டியது பொறுப்பு. எனவே நன்றி கூறி செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.